இன்றைக்கி தென்றல் சமையலில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் பட்டாணியும் சேர்த்த ஒரு வறுவலுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீர் மோர், இந்த பக்கம் ரைஸும் வடிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா sambar, kadamba sambar. சாம்பாரில் வந்து முள்ளங்கி அதாவது நூக்கல் போட்டிருக்கேன், முருங்கைக்காய் போட்டிருக்கேன், கேரட் போட்டிருக்கேன், மாங்காய் போட்ட ஒரு அருமையான sambar, kadamba sambar. இட்லி தோசைக்கும் அது இதே தாங்க. அதுபோல் நீர் மோர் வச்சுருக்கேன். இந்த வெயில் காலத்தில் தண்ணி தாகம் ரொம்ப எடுக்கும், அதுக்கு நீர் மோர் தாங்க பெஸ்ட்டு. பாதிக்கு பாதி தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு கப் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 3 கப் தண்ணி விட்டு இது பண்ணுங்கள். அதே போல் காலிஃப்ளவர் பட்டாணி குடமிளகா போட்டு வறுத்துருக்கேன். சாம்பாருக்கு சூப்பர் காம்பினேஷன். நல்லா காலிஃப்ளவர் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு பட்டாணியை வேக வச்சுட்டு வெறும் வெங்காயம் தக்காளி குழம்பு மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல்.